கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலையில நல்ல மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறோம். ஏசாயா ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இதுக்கு தலைப்பே ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். பாருங்க, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாய். நான் சொல்றேன், ஒரு அடையாளத்தை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு கொடுக்கிற கர்த்தர். இதுவரை பலவித சோதனைகள் பட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு சொல்லுகிறார் அடையாளம். ரெண்டு பேர் ரெண்டு பேரை நான் உங்க முன்னால கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஒன்று கிதியோன். அவனுடைய வருமானங்கள் அற்று போன போது அவர் ரெண்டு அடையாளத்தை கேட்டான். தோல் மட்டும் காய்ந்திருக்கணும், பூமியெல்லாம் நனைஞ்சிருக்கணும். அதை செய்து கொடுத்தார். ரெண்டாவது, தோல் மட்டும் நனைஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் காய்ஞ்சிருக்கணும். எடுத்து பிழிந்து பார்த்தா தண்ணி வந்தது. அப்போ அந்த வார்த்தை அடையாளத்தை கொடுத்ததே அவனுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண. ஆஹ் சாராள் நகைக்கும் போது காரணம் சரிதான், ஆனா அவனுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோன்னு கேட்டார். தேவனால் கூடும். இதே போல இந்த அடையாளத்தை சொன்னவர் எதிராளி அன்று ராத்திரியே பயந்து நடுங்க செய்தார். கிதியோனின் பட்டயம் வந்துட்டுன்னு சொல்றார். அதை கிதியோன் காது கேட்க சொன்னார். அதான் இதே போல கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய அடையாளத்தை கொடுக்கிறார். எசேக்கியா பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி போய் கேட்கும் போது, நீ மூன்றாவது நாளில் ஆலயத்துல போவ, உன் வியாதி நீங்க சுகமாவா என்று சொன்ன போது அடையாளத்தை கொடுத்தார் பாருங்க. சூரியன் பத்து பாக முன்னுக்கு போகணுமா பின்னுக்கு போகணுமா? முன்னுக்கு போறது நார்மல், பின்னுக்கு போறது இம்பாசிபிள். ஆனா அந்த முடியாததை அவர் கேட்கிறார். சூரியன் பத்து பாகை பின்னுக்கு போயிட்டு அவன் சுகப்பெற்றான். மூணாவது நாள் ஆலயத்துல போனான். அதே போல சுகவீனத்துல இருக்கிறீங்களா, சுகத்தோடு ஆலயத்துக்கு போவீங்க. உங்களுடைய ப்ராப்ளம் எதுவானாலும், வருமான குறைவா, கர்த்தர் அடையாளத்தோடு சந்திப்பார். சாட்சி பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, அடையாளங்களோடு விசுவாச குறை வரும்போது அடையாளத்தோடு நம்ப முடியாத வேளையில நம்பிக்கையை பெருகும்படி அடையாளத்தோடு இன்று சத்தியத்தீங்கப்பா. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.